NEOMAX முதலீட்டாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு புதிய ஆண்டு தொடக்கம். புதிய ஆண்டின் புத்தாண்டு வாழ்த்துக்களை அனைத்து முதலீட்டாளர்களுக்கும் நியோ முதலீட்டாளர் சங்க சார்பாக தெரிவித்துக் கொள்கிறேன். ஐந்து பன்னெண்டு இருபத்தைந்து அன்று நமது வழக்கு நடைபெற்றது. அதிலிருந்து ஒரு மாத காலம் கழித்து ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமது வழக்கு நடக்கும் என்று நீதியரசர் தெரிவித்துள்ளார். இதற்கு இடையில் முப்பது நாட்கள் கடந்துவிட்டது. முதலீட்டாளர்கள் அனைவரும் கடந்த மாதங்களில் நிறைய வாய்தாக்கள் வந்தன, நிறைய நடவடிக்கைகள் செய்து கொண்டிருந்தார்கள். ஒரு மாத காலமாக எந்த விதமான செயல்பாடுகளும் இல்லை என்ற ஒரு சிறு தயக்கத்தோடு இருக்கிறார்கள். அனைவருக்கும் நல்ல தீர்வு கிடைக்கும் என்பது நீதியரசர் பரதன் சக்கரவர்த்தி மூலமாக நாம் தெரிந்து கொண்ட உண்மை. அவர் டிசம்பர் மாதம் கூறியது, நிறுவனத்தின் பெட்டிஷனருடைய லிஸ்டெல்லாம் சரியான முறையில் சரி செய்துவிட்டு அதன் மொத்த பெட்டிஷனருடைய வேல்யூவும் சரியாக கூற வேண்டும் என்ற என்ற கருத்தையும் கூறியுள்ளார். அதுபோல் செட்டில்மெண்டிற்கான தொகை, கம்ப்ளைண்டருடைய மொத்த வேல்யூம் எவ்வளோ என்ற விவரத்தையும் சரியாக கூற வேண்டும் என்ற க விஷயத்தை கூறியுள்ளார் இஓடபிள்யூக்கு. அவர்கள் அதையெல்லாம் இந்த மாதம் முடித்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றுக்குள் என்னிடம் இந்த தகவலை சேர்த்து விட வேண்டும் என்று ஆணை பிறப்பித்துள்ளார். அதன் பிறகு வேலை நடந்து கொண்டிருக்கிறது. முதலீட்டாளர்கள் பாதித்திருக்கிறார் என்ற விஷயத்தினால் சங்க செயல்பாடுகள், சங்கத்தினர்கள் அதிகமான சொத்துக்கள் அட்டாச்மெண்ட் விவரங்களை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அது பல சங்கங்கள் முயற்சி செய்து கொண்டு பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அட்டாச்மெண்ட் நடந்து கொண்டிருக்கிறது. நமது சங்கத்தின் சார்பாக, நியோ முதலீட்டாளர் நலம் சங்கம் சார்பாக NEYVELI இவருடைய பணி சிறு சங்கங்களாக இருந்தாலும் நூற்றுக்கணக்கான உறுப்பினர்களை கொண்ட சங்கமாக இருந்தாலும் நாம் செய்யும் பணி சிறப்பான பணியாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் தமிழகத்தில் உள்ள அனைத்து முதலீட்டாளர்களின் ஒத்துழைப்போடு நமது நிறுவனம் NEOMAX நிறுவனமாக பட்டது. வழக்கில் சேர்த்துள்ள கம்பெனிகள் ஒரு நாற்பத்தி மூணு கம்பெனி மட்டுமே சேர்த்திருக்கிறாங்க. மீதமுள்ள கம்பெனி கிட்டத்தட்ட நம்ம ஒரு நூற்றி பதினாறு கம்பெனிகளை கண்டெடுத்து அதை இஓடபிள்யூவில் அட்டாச்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்குறோம். இதனுடைய விவரங்கள், கம்பெனின்னா என்ன சார், எப்படி சார் அப்படின்னா, நமது நிறுவனத்தில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு பேர் டைரக்டாக உள்ளார்கள். அந்த முந்நூறு பேர்களும் தனித்தனியாக நிறுவனங்கள் தொடங்கியுள்ளார்கள். அந்த நிறுவனங்களில் பல பேர் முதலீடு செய்துள்ளார்கள், ஷேர் ஹோல்டராக வந்துள்ளார்கள். நமதுடைய முதலீட்டுத் தொகை அதில் முதலீடுகளாக ஷேர் ஹோல்டராக சேர்ந்துள்ளது. அவர்கள் அதை இதுவரை ஆக்டிவாக அந்த நிறுவனங்களை நடத்தி கொண்டிருக்கிறார். இன்னைய தேதி வரைக்கும் அதில் உள்ள வருமானங்களில் அவர்களுக்குள்ள லாபத்தொகை வந்து கொண்டிருக்கிறது. அது எந்த முறையில் அவர்களுக்கு வருகிறது, எந்த முறையில் அவர்கள் அக்கௌண்டில் சேர்கிறது என்ற விவரங்கள் நமக்கு தெரியவில்லை. ஆனால் கம்பெனி ரன் ஆகி கொண்டிருக்கிறது. இவர்கள் இதையெல்லாம் வந்து அட்டாச்மெண்ட் செய்யாமல் மறைக்கப்பட்டுள்ளார்கள். ஆகையால் அதையெல்லாம் நாம் கண்டெடுத்து அட்டாச்மெண்ட் செய்வதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறோம், செய்துள்ளோம். இதன் காரணமாக இருபது பன்னெண்டு இஓடபிள்யூ டிஎஸ்பி அவர்களுடைய இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ இவர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு விசாரணை வைத்துள்ளார்கள். அந்த விசாரணையும் நான் சென்று கலந்து கொண்டேன். அது தனிப்பட்ட முறையாக அழைத்திருந்தார்கள். நமக்கு ஒரு தகவல் கொடுத்து அழைத்திருந்தார்கள். சென்று அவர்களுடைய வாதங்கள், இதனுடைய விவரங்களை பற்றி கேட்டறிந்து கொண்டார். நாம் அவர்களுக்கு விவரங்களை தெளிவாக கொடுத்துள்ளோம். அவர்களும் இதை ஒன்று ரெண்டு வெரிஃபை பண்ணி பார்த்துவிட்டு இது சரியாக இருக்கிறது, இதை முழுமையாக வந்து நாங்கள் செக் பண்ணிவிட்டு இதையெல்லாம் நாம் அட்டாச்மெண்ட் செய்து விடுவோம் என்ற ஒரு வாக்குறுதியும் கொடுத்துள்ளார்கள். இதன் அழுத்தமாக இஓடபிள்யூக்கு ஏடிஜிபியிடம் நாம் இதை அவர்களிடம் ஒரு செட்டை சேர்த்துள்ளோம். அவர்களிடம் ஒரு அழுத்தத்தை கொடுத்துள்ளார்கள். கவர்மெண்ட் பிபிக்கும் ஒரு செட்டு அவர்களிடம் சேர்த்துள்ளோம். அவர்களும் மதுரை இஓடபிள்யூக்கு அழுத்தம் கொடுத்துள்ளார்கள். ஆகையால் மூன்று தரப்பிலும் அழுத்தம் கொடுத்த ஒரு காரணத்தினால் நம்மளை அழைத்து பேசி இந்த நிறுவனங்களை நாங்கள் வெரிஃபை பண்ணிவிட்டு இந்த வழக்கில் சேர்த்து விடுகிறோம் என்று வாக்குறுதி கொடுத்துள்ளார்கள். ஏன் இதற்கு இதை உங்களுக்கு நான் கூறுகிறேன் என்றால், நாம் தெரிந்தோ தெரியாமலோ ஒரு தவறான ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்துவிட்டோம். அந்த நிறுவனம் நம்மளை மோசடி செய்துவிட்டது. அந்த மோசடியில் இதுவரை அவர்கள் வந்து அட்டாச்மெண்ட் விவரத்தில் ஒரு மூவாயிரம் கோடி, மூவாயிரத்தி ஐநூறு, நாலாயிரம் கோடிகள் வரைக்கும் சொத்துக்கள் அட்டாச்மெண்ட் ஆகியுள்ளது. அதில் மேஜராக டூ தௌசண்ட் நைன்டீன் அதுக்கு முன்னாடி அவங்க வாங்கின சொத்துக்கள் தான் இப்போ அட்டாச்மெண்ட்டுடைய வேல்யூவில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஒன்லலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறோம். Twenty one, twenty two, twenty இந்த பீரியடில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணவங்க தான் வந்து கம்ப்ளைண்டராக மூணு வருஷத்தினுடைய முதலீட்டாளர் தான் கம்ப்ளைண்டராக வந்திருக்காங்க அறுபதனாயிரம் பேர்கிட்ட. இவருடைய வேல்யூம் வந்து அப்ராக்சிமேட் வேல்யூம் வந்து ஆறாயிரம் கோடின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னும் அதை கரெக்டாக அக்யூரேட்டாக கணக்கு போட்டு இஓடபிள்யூ சொல்லலை. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஆறாயிரம் கோடி ஆகப்பட்டது நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் லிக்விடு கேஷாக தான் நம்மள்ட்டேருந்து அவங்க வாங்கியிருக்கிறாங்க. அப்படி லிக்விடு கேஷாக வாங்கின அந்த ஆறாயிரம் கோடி பணம் எங்கு உள்ளது? இவர்கள் அட்டாச்மெண்ட் செய்கிறாங்க, வேல்யூவேஷன் கொடுக்குறாங்க, நாலாயிரம் கோடி வந்து ஐயாயிரம் கோடி வந்ததெல்லாம் அடுத்த கட்டம். ஆனால் இது எல்லாமே பத்தொம்போதுக்கு முன்னாடி வாங்கின சொத்துக்கள் தான் இப்போ கண்டெடுக்கப்பட்டு அட்டாச்மெண்ட் செய்து உள்ளார்கள். அப்படி இருக்கும் தருவாயில் பத்தொம்போதிற்கு மேல் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு இந்த நான்கு ஆண்டுகளில் இவர்கள் முதலீடு பெற்றுள்ளார்கள். இந்த முதலீட்டின் தொகை தான் கம்ப்ளைண்டாக வந்துள்ளது. அதுதான் ஆறாயிரம் கோடி என்று சொல்கிறார்கள். அது இல்லாமல் அவுட் ஆஃப் செட்டில்மெண்ட் பல ஆயிரக்கணக்கான மக்கள் வெயிட் பண்ணியிருக்கிறாங்க. ஆக மொத்தம் அது நமக்கு கணக்குக்கு தேவையில்லாத விஷயம். இந்த ஆறாயிரம் கோடி முதலீட்டாளர்கள் வாங்கிய பணம் இவர்கள் எங்கு முதலீடு செய்திருக்கிறார்கள் என்ற ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அதுதான் அதற்கு விடையான பதிலாக இந்த நிறுவனங்களில் ஷேர் ஹோல்டராக இணைந்துள்ளார்கள் என்பதை முதலீட்டாளர்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதை சரியான முறையில் இஓடபிள்யூ அட்டாச்மெண்ட் செய்து இந்த டைரக்டர்கள் அந்த நிறுவனங்களை கையகப்படுத்தி அதில் உள்ள பணங்களை இஓடபிள்யூ அட்டாச்மெண்ட் செய்துவிட்டால் சுமார் செட்டில்மெண்ட்டோடு கூடிய அரசு தரப்பு வட்டி விகிதங்களில் உட்பட்டு வட்டியோடு கிடைப்பதற்கான நூறு சதவீதம் சாத்தியக்கூறு உள்ளது என்பதை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். இதனுடைய செயல்பாடுகள் எப்படி என்றால், NEOMAX cell company, NEOMAX cell company என்றது டோட்டலாக எல்லா கம்பெனியும் சேர்த்து ஆர்கனைஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதில் இவங்க வந்து முதலீடுகளில் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னா, வெளிநாடுகளில் முதலீடு செய்வதற்கான இந்த செல் கம்பெனி வழியாக முதலீடுகளை வெளிநாடுகளுக்கு சென்று எடு எடுத்துக்கொள்ளி செல்லலாம். அதற்கான வழிகள் தான் இந்த செல் கம்பெனியின் வழிகள். ஆகையால் இந்த செல் கம்பெனி கிட்டத்தட்ட நூற்றி ஒம்பது கம்பெனியை நம்ம கண்டெடுத்திருக்கிறோம். இதில் நமக்கு சரியான ஒரு தீர்வு கிடைக்கும் என்று பார்க்கிறோம். அப்படி கிடைக்கவில்லை என்றால் இந்த நூற்றி ஒம்பது செல் கம்பெனியின் டீட்டெயிலையும் எடுத்து இஓடபிள்யூ கொடுப்பதற்கான முயற்சியை இந்த நியோ முதலீட்டாளர் நல சங்கம் செய்யும் என்பதையும் முதலீட்டாளர்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். ஏனென்றால் நமக்கு செட்டில்மெண்ட்டு முழுமையாக கிடைக்க வேண்டும். நம்ம வாதத்துக்கு பேசுறதுன்றது பேசலாம், எப்படி வேணால் பேசலாம். ஆனால் தவறு நடந்துடுச்சு, நம்மளும் தப்பு பண்ணிட்டோம் அப்படின்ற ஒரு விதத்தில் முழு தொகையும் நமக்கு கிடைக்கணும். கூடுதலாக கிடைச்சால் அரசு தரப்பு வட்டி விகிதப்படி பன்னெண்டு பர்சன்ட்டு பதினெட்டு பர்சன்ட் வட்டி விகிதத்தோடு கிடைக்கணுன்றது நம்மளுடைய கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். ஆனால் இந்த பணம் நம் வாழ்வை அகால பாதத்தில் தள்ளிவிட்டது என்பது உறுதி. இதில் கல்வி தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, மருத்துவம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, திருமணம் தடைப்பட்டு கொண்டிருக்கிறது, பல உயிர்களை இழந்து கொண்டிருக்கிறோம் என்பது உண்மை. ஆனால் இந்த நிறுவனங்களில் டைரக்டாக இருக்கும் குடும்பங்கள் நன்றாக வருமானம் வந்து கொண்டிருக்கிறது, டிவிடெண்டை பெற்று கொண்டிருக்கிறார்கள், முதலீடுகளை வெளிநாடுகளில் செலுத்தி கொண்டிருக்கிறார்கள், வசதியான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் முதலீட்டாளரை பற்றி எந்த விதமான கவலையும் படுவதில்லை என்பது உங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரிந்து கொள்ளுங்கள். ஆகையால் நமக்கு நாம் போட்ட முதலீடு ஒரு ரூபா கூட கம்மி இல்லாமல் கிடைக்கிறதுக்குரிய வழியை நம்ம முயற்சிக்கிறோம். அதற்கு மேல் கிடைத்தால் வட்டி விகிதம் ஏதாவது நமக்கு கிடைத்தால் வாய்ப்புகள் இருந்தால் அதுவும் நமக்கு பெறுவதற்கான முயற்சி இருக்கிறது. அது போன முறை நீதியரசரே சொல்லியிருக்கிறார். முதலீட்டாளருடைய முதலீட்டு தொகைக்கு மேல் இருந்தால் அது வந்து அவர்களுக்கு வட்டி விகிதம் சரியாக பகிர்ந்து கொள்ள கொடுக்க முன்வர வேண்டும் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் இந்த செயல்பாடுகள் எல்லாம் செய்து கொண்டிருக்கிறோம். அனைத்து சங்கங்களும் பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதில் எந்த நிற சங்கங்கள் எப்படி செய்கின்ற இந்த கருத்து வேறுபாடுகள் நமக்கு வேண்டாம். உண்மையான முதலீட்டாளர்களுக்கு உண்மையாக செயல்படக்கூடிய சங்கங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆகையால் மற்ற சங்கங்களை பற்றி நாம் குறை கூறுவது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமாக தெரிகிறது. ஆகையால் அதை நாம் எதுவும் குறை கூறவில்லை. இந்த நூற்றி பதினாறு கம்பெனியை வந்து நியோ முதலீட்டாளர்கள் நல சங்கம் சார்பாக அட்டாச்மெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறோம் இல்லை இஓடபிள்யூவில். இதில் ஒரு நிறுவனத்தினுடைய அட்ரஸ், கம்பெனியுடைய நேம் என்ன வருது தெரியுங்களா? Sundar Thiagarajan and daughter, O B C ப்ராக்கெட்டில் ப்ரைவேட் லிமிடெட், ஆர்ஓசி சென்னை. இப்போ நாங்கள் இஓடபிள்யூவில் கேட்டிருக்கிறது இந்த சுந்தர் தியாகராஜன் யார்?
ஏன்னா முதலீட்டாளர்களுடைய முதலீடு பெறுவதற்காக ஒரு சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அது சீனியர் சிட்டிசன் சங்கம். அந்த சங்கத்தின் தலைமை பொறுப்பில் இருப்பவர் பேர் சுந்தர் தியாகராஜனாக இருக்கிறது. ஆகையால் இதை தனிப்பட்ட முறையில் நீங்கள் தெளிவாக இதை எடுத்து அட்டாச்மெண்ட் செய்வதற்கும் இதன் மேல் நடவடிக்கை எடுப்பதற்கும் முயற்சிக்க வேண்டும் என்று நாங்கள் தனிப்பட்ட முறையில் ஒரு கம்ப்ளைண்ட்டாக கொடுத்துள்ளோம். அதனுடைய முகவரி பாருங்கள். New number one zero one, old number nineteen, Thillai Nagar extension, Ambattur, Chennai six zero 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 five zero. இதனுடைய சின் நம்பர் பாருங்கள், you capital லெட்டரில் you. சின் நம்பருடைய நம்பர் எழுபது இரநூறு seven zero two double zero. அதேமாதிரி அதனுடைய கண்டினியூஷன் நம்பர் என்னென்னா டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷன் தமிழ்நாடு, இயர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ. அப்போ நம்ம கம்பெனி என்னைக்கு வந்து இஷ்யூ ஆச்சோ அந்த இயரில் தான் இந்த கம்பெனி நிறுவனம் தொடங்கப்பட்டுள்ளது. அது ஓபிசி, அந்த கம்பெனியுடைய இது ஓபிசின்ற அந்த இதில் டின் நம்பருடைய number one six zero seven four eight அப்படின்னு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரை நீங்கள் யார் வேணாலும் கூகுள் சர்ச் பண்ணி பார்த்தா இந்த Sundar Thiagarajan and daughter O B C நிறுவனம் பிரைவேட் லிமிடெட் ஆர்ஓசி சென்னை, இந்த நிறுவனத்துடைய முழு விவரங்களும் முதலீட்டாளர்கள் அனைவரும் கண்டுகொள்ளலாம். இதில் வந்து டைரக்டராக வந்துட்டு இருக்கிறாங்க கௌரி சங்கர் சுந்தர். கௌரி சங்கர் அப்படின்ற நேம் யார்? கௌரி சங்கர் என்ற சுந்தர் அப்படின்னா யார்? சுந்தர் தியாகராஜன் அப்படின்றது யார்? இது எல்லாம் முழுமையாக இஓடபிள்யூ கண்டெடுத்து நடவடிக்கை எடுக்கும் என்பதையும் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏனென்றால் முதலீட்டாளர்களுக்கு சங்கங்கள் அமைப்பது பெரிய விஷயம் இல்லை. இந்த சங்கம் அமைச்சு செயல்படுறது ரொம்பவும் நல்ல விஷயந்தான். ஆனால் முதலீட்டாளர்களுக்கு உண்மையாக இருக்கணும். ஏன்னா பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்க திருப்பி அவங்க பாதிக்கிற சூழ்நிலை போயிடக்கூடாது. என்னை பொறுத்தவரைக்கு எல்லா சங்கங்களும் பெட்டிஷனருக்கு ஒத்து போகிற நேரத்துலையும் இதே சுந்தர் தியாகராஜன் சீனியர் சிட்டிசனுடைய சங்கம் மட்டும் அவருடைய ஆணைப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்காதீங்க, நிறுவனம் உங்களுக்கு பணம் செட்டில்மெண்ட் பண்ணுன்ற ஒரு கருத்தை கொடுத்து இதை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கெங்கெல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறாங்களோ அங்கங்கெல்லாம் அவர் சென்று அதுக்கு தடையாக செயல்பட்ட லீடர் தான் சுந்தர் தியாகராஜன். அதே சுந்தர் தியாகராஜன் ஒரு ரெண்டு மூணு இயரிங்க்கு முன்னாடி கோர்ட்டில் ஐயா எங்களுக்கு எப்படியாவது ஒரு நல்ல தீர்வு கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் கம்ப்ளைண்டராக வந்துடுறோம் அப்படின்னு ஒரு ஃபைலை தூக்கி கொடுத்தவர் தான். திருப்பி டிசம்பர் ஆர்கியூமெண்ட்டு முடிஞ்சு இந்த முப்பது நாளுக்குள்ளே திருப்பி என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் யாரும் கம்ப்ளைண்ட்டு போகாதீங்க, நீங்கள் வந்து நிறுவனம் சொல் ப சொல்படி லேண்டை பர்ச்சேஸ் பண்ணுங்கள், லேண்டை கொடுக்கறத வாங்கிக்கிங்க, அதில் தான் அவங்க தான் வந்து முழுமையான தீர்வு கொடுக்க முடியும், நிறு இதை கோர்ட்டு மூலயமா தீர்வு கொடுக்க முடியாது. இப்படி பல கருத்துகள் ஆடியோவோ வீடியோவோ போட்டு பல, அதான் கலைமகள் சபா, அதான் உதாரணம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா கலைமகள் சபா எப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு செவன்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் வந்துட்டு சைக்கிள் வாங்கினா ஒரு பெரிய ஒரு அந்த வீட்டிலே ஒரு பெரிய திருவிழா. ஆனால் இன்றைக்கி த்ரீ ஃபிஃப்டி சிசி என்ஃபீல்டு வாங்கினா கூட திருவிழாவும் கிடையாது, சிங்கிள் டீ பார்ட்டியும் கிடையாது. அவன் பாட்டா போகிறான், பணத்தை கொடுக்குறான், வாங்கிட்டு வந்து வீட்டில் நிப்பாட்டிடுறான். கோடி ரூபா போட்டு வாங்குகிற காரு கூட பக்கத்து வீட்டுவனுக்கு தெரியாது வாங்க போகிறது. போகிறான், வாங்குறான், வந்து ரிப்பனை வெட்டி கொண்டு வந்து வச்சு வீட்டில் வச்சுட்டு யூஸ் பண்ணிட்டு போயிட்டுருக்கான். ஒரு சாக்லேட் கொடுக்க மாட்டான், ஒரு அக்கம் பக்கத்தில் கூட ஒரு சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணி சொல்லி செலிப்ரேட் பண்ணிக்க மாட்டான். காரணம் என்னென்னா மணி வேல்யூ எங்கேயோ போயிடுச்சு. அப்போ வந்து லட்சத்தை பார்த்தாலும் மக்கள் வந்து ஆசைப்படுறதில்லை, கோடியை பார்த்தாலும் ஆசைப்படுறதுன்ற அள அளவுக்கு வளர்ந்து போச்சு. நம்மளுடைய முதலீடு இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி ரெண்டில் நம்ம கோல்டுலேயோ வெள்ளியிலையோ போட்டிருந்தா அது மூணு மடங்கு இல்லை நாலு மடங்காக பெருகிறதுக்குரிய வாய்ப்பு இருக்குன்றது எல்லாத்துக்கும் தெரிந்த விஷயம். எல்லாரும் இதை இழந்துட்டோன்றது மனசு வ வருத்தப்பட்டு நொந்து வெந்து தினம் தினம் மக்கள் உயிர் சேதம் அடைந்து கொண்டிருக்கிறார் என்பது உண்மை. அது உங்களுக்கு தெரிந்த விஷயம். ஆகையால் நாம் கேட்கும் பணம் முதலீடுக்கு வட்டி என்ற வார்த்தை கூறினால் அதை ஏளனமாகவும் கேவலமாகவும் பல சங்கங்கள் பேசிக்கொண்டிருப்பது எனக்கு வருத்தம் அளிக்கக்கூடிய விஷயமாக தெரிகிறது. ஒன்று. ரெண்டாவது கட்டம் என்னென்னா, இன்னுமே நிறுவனம் அப்படின்னு ஒரு சங்கம் சொல்லுதுன்னா அதுக்கு காரணம் என்ன?
இந்த மாதிரி ஒரு கம்பெனி தொடங்கி இருக்கிறது தான். இந்த மாதிரி ஒரு கம்பெனி தொடங்கி இந்த மாதிரி ஒரு டைரக்டர் இது பண்ணி இந்த மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி மக்களை மனசு நிலையை குழ குழப்பி குண்டக்கா மண்டக்கான்னு ஏதோ ஒரு செட்டில்மெண்ட்டை பண்ணி அதில் ஒரு பெரிய தொகையை மிச்சம் பண்ணால் இந்த நிறுவனம் இந்த நிறுவனத்தோட ஒரு டைரக்டர் ஆக்கி ஒரு ஷேர் ஹோல்டராக போய் இதில் பணத்தை போட்டு இந்த ஒரு மனிதனை வாழ வைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் என்ற ஒரு எண்ணம் எனக்கு வருகிறது. இன்னும் அது வந்து அதிகாரப்பூர்வமாக நம்ம வந்து எடுக்கலை. இது நம்ம எடுத்து கொடுத்துட்டோம். அதை வந்து யூஓடபிள்யூ அதை அதிகாரப்பூர்வமாக கொண்டுகிட்டு வரணும், அதை முயற்சித்துட்ருக்காங்க. அப்படி இருக்க தருவாயில் இந்த மாதிரி வந்து சங்கம் அமைத்து சதி வேலை செய்யக்கூடிய சங்கத்தை நம்பி பயணிக்காமல் முதலீட்டாளர்கள் அனைவரும் முழு முயற்சியோடு நல்ல சங்கங்களோடு இணைந்து செயல்பட வேண்டுமாய் மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுபோல் இவர்கிட்ட வந்து பெட்டிஷன் கொடுக்காம ஏழாயிரம் பேர் இருக்கான்னு சொல்லி சொல்கிறாரு. ஆனால் மேஜராக எயிட்டி பர்சன்ட் பெட்டிஷன் ஆகிட்டாங்க. அது அவருக்கே தெரியாது. இப்படியெல்லாம் பல சங்கங்கள் பல அது லீகலாக பேசணும்னாலும் அந்த மாதிரி ஒரு சில ஆட்களும் பணம் சம்பாதிப்பதன் நோக்கத்தில் முதலீட்டாளர்களை நிறுவனத்தினிடம் அடமானம் வைப்பது போல் ஒரு செயல்பாடுகளை செய்து கொண்டிருப்பதுன்றது விழிப்புணர்வோடு நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆகையால் செட்டில்மெண்ட்டு கோர்ட்டு மூலயமாக நடப்பது என்பது உறுதியாகிவிட்டது. அதற்கான முயற்சிகள் தீவிரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு தெளிவான பதில் கிடைக்கும் என்பதையும் முதலீட்டாளர்கள் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, எங்கள் பணி இதுபோல் நடந்து கொண்டிருப்பதை உங்களுக்கு தெரியப்படுத்தும் என்ற வேண்டும் என்ற காரணத்தால் இந்த வீடியோவை உங்களுக்கு நான் வழங்குகிறேன். நன்றி, வணக்கம்.